எல்லாருக்கும் வணக்கம்மா. இந்த பதிவில் பூஜை அறையில் வைக்க வேண்டிய மங்களகரமான பொருட்கள் பற்றி சொல்ல போகிறோமா. கண்டிப்பாக இதெல்லாம் பூஜை அறையில் இருக்கணும். ஒரு ஒரு வீட்லேயும் பூஜை அறைன்றது கட்டாயமாக இருக்கும். ஒரு சில பேர் ரூமாக தனியாக வச்சுருப்பீங்கம்மா, இல்லை ஒரு சிலர் வந்து சமையல் அறையிலேயே ஒரு ஸ்க்ரீன் போட்டு செல்ஃபில் வந்து வச்சுருப்பீங்க. அவங்க அவங்களுடைய வசதிக்கு ஏற்ற மாதிரி வீடோட அளவுக்கு ஏற்ற மாதிரி வச்சுருப்போம் இல்லையா? நீங்கள் எப்படி வச்சுருந்தாலுமா உங்கள் வீட்டில் வந்து பணப்புழக்கம் அதிகரிக்கணும், குறையாத செல்வம் வரணும், இருக்கிற கடனெல்லாம் தீரணும் அப்படின்றப்போ பூஜை அறையில் இப்போ நான் சொல்கிற பொருட்கள் வந்து இல்லாமல் இருக்கவே கூடாதுமா. ரொம்ப முக்கியமான பொருள் சொல்ல போகிறேன், அது என்னன்னு தெளிவாக பார்த்துக்கோங்கம்மா. முதல்ல மிக முக்கியமான பொருள் மஞ்சள் தூள். ஒரு சின்ன டப்பாவில் கண்டிப்பாக இருக்கணுங்க. மஞ்சள் தூள் குறையாமல் வீட்டில் இருக்க, அப்படியே குறைஞ்சி சுத்தமாக வறண்டு போயோ இல்லாமையோ இருக்கவே கூடாது. மஞ்சள் தூளில் முழு முதிர் கடவுள் உருவரான விநாயகரின் ஒரு உருவமாக பார்க்கப்படுது மஞ்சள் தூள். ஆனால் கண்டிப்பாக பூஜை அறையில் மஞ்சள் இருக்கணும். பூஜை அறையில் பயன்படுத்துகிற மஞ்சள் வந்து எந்த ஒரு கலப்படம் இல்லாததாக இருக்கணும். வீட்டிலே மஞ்சள் அரைச்சி கூட பயன்படுத்தலாம். மஞ்சள் காம்பு வாங்கிட்டு வந்து சிறந்த கிருமி நாசினி மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டிலே நேர்மையான எண்ணங்களை உருவாக்கும், எதிர்மறை சக்திகளை விரட்டி அடிக்க ரொம்ப நல்லது. அதே மாதிரி நிறைய பேர் சந்தனம் கலந்து நெத்தியில வச்சுப்பாங்க பெண்கள். வெறும் மஞ்சள் தண்ணியில் கலந்து நெத்தியில் வச்சுக்கிட்டிங்கன்றப்போ இன்னும் ரொம்ப நல்லதுங்க. அதனால் பூஜை அறையில் மஞ்சள் தூள் குறைவாகவோ இல்லாமலோ இருக்கவே கூடாது. அது வந்து வீட்டில் இருக்க சுபகாரியத்தமாக நடக்கூடாமல் பண்ணிடும். அது கண்டிப்பாக இருந்துன்னா வீட்டில் நல்லதெல்லாம் நடக்கும். அதனால தான் சொல்கிறேன். ரெண்டாவது, மஞ்சளோடு சேர்த்து தனியாக குங்குமம் வச்சிருக்கக்கூடாது, தனியாக சந்தனம் மஞ்சள் வச்சிருக்கக்கூடாது. ரெண்டு பொருளும் சேர்த்து தான் இருக்கணும். மஞ்சள் குங்குமம் ஒரு ரெண்டு சேர்ந்து ஒரு ஒரு டப்பா பக்கத்து பக்கத்துலேயே வைக்கணும். பேக்கெட்டுங்களை ஒரே டப்பாவில் போட்டு வைக்கணும். கண்டிப்பாக மஞ்சள் இருந்துச்சுன்றப்போ கண்டிப்பாக உங்கள் வீட்டு பூஜை அறையில் குங்குமம் இருந்தே ஆகணும். அது நீங்கள் என்ன கலர் குங்குமம் பயன்படுத்துவீங்களோ அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம்னா குங்குமம் இருந்தே ஆகணுன்றது ரொம்ப முக்கியமான விஷயம். குங்குமமும் ஒரு மங்கள பொருளாக பார்க்கப்படுது இல்லையா, இருக்கணும் கண்டிப்பாக. மூணாவது, சந்தனம் இருக்கணுமா. மகாலட்சுமியோட அம்சமாக பார்க்கப்படுது சந்தனம். இதனால சுத்தமான சந்தனம் எப்போதும் வீட்டு பூஜை அறையில் இருக்கணும். அது மூலம் வீட்டில் வந்து செல்வம் பெருக்கும், கடனெல்லாம் அடையும், ரொம்ப சந்தோஷம் இருக்கும், ரொம்ப ரொம்ப நல்லது. ஸ்கூலுக்கு குழந்தைங்க போகிறாங்க, ஹஸ்பண்ட் ஆஃபீஸுக்கு போகிறாங்கன்னா ஒரு சின்ன சந்தன கட்டையோ இல்லை பியூர் சந்தன பவுடரோ நாட்டு மருந்துக்காரங்க வாங்கி வந்து ஒரு தண்ணியில் குழச்சி டெய்லியுமே அவங்க நெத்தியில் விட்டு அனுப்புங்க. அது வெற்றி திலகமாக அமையுமா. அவங்க போகிற இடமெல்லாம் வெற்றியாக இருக்கும். அவங்க பார்க்குறவங்களாம் அவங்களுக்கு வந்து வசியமாகவும் அவங்க நல்லதே நடக்கும். அதனால் கண்டிப்பாக வீட்டில் சந்தனம் குறையாமல் இருக்கணும், சரிங்களா? அடுத்து பூஜை செய்யும்போது நீங்கள் தீர்த்தம் வைக்கலனா கூட பரவாயில்ல, ஆனால் கட்டாயம் தீர்த்த பாத்திரத்தில் தண்ணி வைக்காமல் இருக்கவே கூடாது. கண்டிப்பாக தண்ணீர் இருக்கணும். பூஜை இல்லாமல் தண்ணி செய்கிறது இந்த பூஜைக்கு பலன் கொடுக்காதுமா. அதனால் ஜலம் எப்போதுமே உங்கள் பூஜை அறையில் இருந்துகிட்டே இருக்கணும். உங்கள் பூஜை அறையில் அதை வச்சிங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்க எதிர்மறை சக்திகள்லாம் போகுமா. ஏதாச்சும் உங்கள் வீட்டில் நோய் நொடி அதிகமாக இருக்குது, கெட்டது அதிகமாக இருக்குன்னா அந்த ஜலம் அதுக்குள்ளே உள்வாங்கிக்கும். முக்கியமாக ஜலத்தை நீங்கள் பஞ்ச பாத்திரத்தில் தான் வைக்கணும், தாமிர உலகத்தை பாத்திரத்தில் தான் வைக்கணும். நீங்கள் பூஜை செய்ய ஆரம்பிக்கும் போது ஜலத்தை வச்சுட்டு தான் நீங்கள் வந்து ஆரம்பிக்கணும். நேற்று வச்சு தண்ணியை மாற்றிட்டு இன்றைக்கி வேறு தண்ணி மாற்றி பூஜை செய்யணுமா. முதல் நாள் வச்சு தண்ணியை வச்சு இன்றைக்கும் வச்சு பூஜை செய்யக்கூடாது, சரிங்களாம்மா? அதே மாதிரிம்மா இப்போ நீங்கள் நிறைய பேர் வீட்டில் சங்கு வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. சங்குல வந்து வச்சு பூஜை பண்ணுறீங்கிறப்ப சங்கு எப்போதும் தண்ணி இருக்கணும், தண்ணி இல்லாமல் இருக்கக்கூடாது, சரிங்களா? அந்த தண்ணியை டெய்லியும் மாற்றணும். இதெல்லாம் வந்து வீட்டில் வந்து நல்லதுமா. அது மட்டும் இல்லாமல் சங்கு வந்து சமுத்திரத்தில் இருக்குமா பொருள் அப்படின்றதால அதற்குள்ளே எப்பவுமே தண்ணி இருந்துச்சு அப்படின்றப்போ அது மாதிரி ஓங்கார ரதம் அப்படின்றது ஓங்கார நாதம்னு ஒரு சவுண்ட் அதுக்குள்ளே ஒலிச்சுட்டே இருக்கும். தண்ணியோடு சங்கு சேர்ந்து இருக்கும் பொழுது தீர்த்தமாகவும் கருதப்படுமா. சங்கில் தண்ணி இல்லாமல் இருக்கவே கூடாது, முக்கியமான விஷயம். அதே மாதிரி நம்ம வீட்டு பூஜை அறையில் எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக மணி இருக்கும். பூஜை கழிக்கிறோம் இல்லையா, மணி பூஜை அறையில் மேல் பகுதியில் அந்த மணியோட மேல் பகுதியில் நந்தி, ஹனுமன், சுதர்ச சக்கரம் இது மாதிரி இருக்கும்படி தான் வச்சுக்கணும். இந்த தேவதைகள் வந்து அசுரன் அழிக்கும் வல்லமை பெற்றதுனால உங்கள் வீட்டில் மணி எதிர்மறை சக்திகளை எந்த மணியும் நீங்கள் மணி அடிச்சிங்கன்னா வீட்டில் எந்த ஒரு துர்சக்தியும் நுழையவே நுழையாது. அதனால காலை ஒரு வேளையாச்சும் வீட்டில் வந்து மணி அடிக்க பழக்கம். மணி அடிக்கிறது வீட்டுக்கு அவ்வளோ நல்லது. கெட்டதெல்லாம் வெளியே போ, நல்லது மட்டுமே உள்ளவான்னு சொல்கிற மாதிரி ஒரு அறிகுறி. அதனால மணி அடிக்கணும், சரிங்களா? அதே மாதிரி பூஜை அறையில் முக்கியமானதுமா முகம் பார்க்கும் கண்ணாடி, ஒரு சின்ன கண்ணாடியாச்சும் இருக்கணும். அந்த சின்ன கண்ணாடி வந்து எதுக்காக அப்படின்றத சொல்கிறேன். உங்களுடைய குலதெய்வத்தை முன்னோர்களை பூஜை செய்கிற அறையில் கண்ணாடி வழியே தங்களை வெளிப்படுத்துறதுக்காக அந்த கண்ணாடி வழியாக அவங்க வந்து தெரிவாங்கன்னு சொல்லுவாங்க. நீங்கள் பூஜை செய்யும் போதுமா மற்ற நேரங்களை காட்டிலும் அந்த கண்ணாடி பூஜை அறையில் கண்டிப்பாக இருக்கணும். இது ரொம்ப நல்லது. கண்ணாடி இருந்தால் அடுத்தடுத்து உங்களுக்கு நல்லதே நடக்குமானதை சொல்லிகிட்டு இருக்கேன். இதுவரையும் கண்ணாடி வைக்காதவங்க கூட கண்ணாடி வைங்கம்மா, ரொம்ப ரொம்ப நல்லது, சுபிக்ஷமானது. இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா.